அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தமிழர் என்ற கட்சியை நடத்துகிற சீமான் என்பவர் முஸ்லீம்களை மொழிவெறி ஊட்டி அவர்களை ISLAM மார்க்கத்திலிருந்து அப்புறப்படுத்தி பல தெய்வ வணக்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு வேலையை திட்டமிட்டு துவக்க காலத்திலிருந்து செய்து வருகிறார் என்பதை பல ஆண்டுகளாக நாம் மக்களுக்கு எச்சரித்து வருகிறோம். இப்போது அது பற்றிய ஒரு விவாதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற காரணத்தினால், மக்களுக்கு ஒரு கவன ஈர்ப்பு வந்திருக்கிற காரணத்தினால், இந்த நேரத்தில் இந்த சீமான் என்பவர் என்னென்ன மாதிரி திட்டங்களை போட்டு இஸ்லாமியர்களை இஸ்லாத்திலிருந்து அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறார், அதற்குரிய சான்றுகள், ஆதாரங்கள், ஆவணங்களோட விளக்க வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தையும் அதுக்கு ஒரு கவன ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கும் பொழுது சொன்னால் தான் அதிகமான மக்களை சென்றடையும். அதனால் இதை விளக்குவதற்காக வரக்கூடிய பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை, வருகிற பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணி அளவில் சென்னை மண்ணடியில் நாம் தமிழர் என்பது மதமா கட்சியா என்கிற ஒரு தலைப்பில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டம் திடீரென்று ஏற்பாடு செய்திருக்கிற காரணத்தினால் அதை தள்ளி போனால் ரமலான் நெருங்கிவிடும். அதனால் தாமதப்படுத்தாமல் இது பற்றிய ஒரு சர்ச்சை நிகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த செய்தியை சொன்னால் அதிகமான மக்களை உரிய முறையில் சென்றடையும் என்பதற்காக அவசரமாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகைக்கு வந்து மேடை அமைப்பு, ஒளி ஒளி சாதனங்கள், வரக்கூடிய மக்களுக்கான இருக்கைகள், தூரத்திலிருந்து வரக்கூடியவங்களுக்கு தேவையான உணவுகள், இந்த மாதிரியான செலவுகள் எல்லாம் இருக்கிற காரணத்தினால் இதற்கான நிதி உதவி உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நம்முடைய இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற வங்கி கணக்கு எண்ணுக்கு இந்த கூட்டம் வகைக்கு என்று சொல்லி நீங்கள் நிதி உதவி உங்களால் இயன்ற உதவியை கொஞ்சம் தாமதம் இல்லாமல் அனுப்பி வைத்தால் அந்த பணியை நாங்கள் சிரமம் இல்லாமல் நடத்த முடியும். இந்த வகைக்கு எந்த ஒரு நிதியும் கையில் வைத்து கொள்ளாமல் மக்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பையும் இதன் மூலம் செய்கிறோம். இரண்டாவதாக அதற்கு தேவையான உதவிகளையும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம் என்பதை அறிவிப்பை கூறி, வழக்கமான நேரலை வந்து இதை தொடர்ந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த நேரலை வரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.